கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மாலை நேர மன்னாவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஒரு மனந்திரும்புதலுக்கேற்ற ஒரு வார்த்தை. எனக்கு ரொம்ப பிடித்தமான வசனமும் கூட அது. ஏன்னா என்னை ரொம்ப சிந்திக்க வச்சது. அதில் நான் அடைந்த பலன் என்ன அப்படிங்கிறத நான் இன்றைக்கு உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன். ஒருவேளை அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் நிச்சயமாகவே நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா இப்படி ஒரு காணொளியை பதிவிடுவதற்கு கர்த்தருடைய தயவு இல்லைன்னா பதிவிட முடியாது. அதனால் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூணு, இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை. அடிக்கடி பிரசங்கத்தில் கர்த்தருடைய ஊழியர்கள், அதாவது அடிக்கடி கர்த்தருடைய ஊழியர்கள் வந்து இந்த வசனத்தை குறித்து நமக்கு பிரசங்கிச்சிருக்கிறாங்க. நாமும் அதை குறித்ததான ஒரு தியானம் என்னன்னா, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான். இதுதான் இந்த வார்த்தை. இதில் ஒவ்வொரு வார்த்தையாக நான் யோசித்தப்ப விட்டு விடுகிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லி இருக்கு. இன்றைக்கு நமக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, பாவங்களை அறிக்கை பண்ணிடுறோம், அதை மறைக்கிறது இல்லை. ஒரு சிலர் மறைக்கிறது இல்லை, ஒரு சிலர் மறைக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணிடுறோம். ஆனால் அதை விட்டு விடுவது தான் நமக்கு முடியாத ஒரு காரியமாக இருக்குது. தொடர்ந்து அதே தப்பை செய்கிறோம், தொடர்ந்து அதே பாவத்தை செய்கிறோம், தொடர்ந்து அதே மீறுதல்களுக்குள்ளே நம்ம பயணிக்கிறோம். அப்போ அந்த விட்டு விடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளால் அது முடியாமல் ஆண்டவர்கிட்ட நம்ம ப முன்னால் எதிர்கொண்டு போய் நிற்க முடி நிற்க முடியாமல் கூசுது. அதாவது நம்ம சாதாரணமாக பாருங்கள், என்னதான் வந்து கொடூரமான மனிதனாக இருந்தாலுமே சரி, என்னதான் வந்து ஒரு ஒரு மோசமான மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் மற்றவர்களுக்கு விரோதமாக அவங்க ரொம்ப பாதிக்கும்படியாக அவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டான்னு வச்சுங்களேன், அவங்கள நேரில் பார்க்குறப்ப இவனை அறியாமையே இவனுக்குள்ளே கூசும், இவங்களுக்கு நாம் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டோமே அப்படின்னு. அந்த மாதிரி நாம் செய்கிற பாவம் ஆண்டவருக்கு முன்பாக நாம் நிற்கிறப்ப நம்முடைய எண்ணம் சரீரமெல்லாம் கூசும். ஏன்னா கர்த்தருக்கு முன்பால் போய் நிற்கிறோமே, அவர்கிட்ட நாம் சொன்னமே பாவம் பண்ண மாட்டேன்னு, ஆனால் பண்ணிட்டோமே அப்படிங்கிற அந்த குற்ற உணர்வு நம்மளை குத்தும்.
இல்லையா? அப்போ இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தான் இம்மானுவேலர் நமக்கு ஒவ்வொரு முறையும் அறிவுரை சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த வசனம் பாருங்க, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான். அப்போ நாம் எல்லாம் என்ன நினைக்கிறோம், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ விடுப்பா, அவனை பிசாசானவன் அவனை இறுக பிடிச்சிட்டு இருக்கிறான், அவனை விட மாட்டேங்கிறான், மதுபானம்ங்கிற பிசாசு அவனை இறுக்க பிடிச்சிட்டு இருக்கு, புகைப்பழக்கம்ங்கிற பிசாசு அவனை இறுக பிடிச்சிட்டு இருக்கு, விபச்சாரம் என்கிற பிசாசு அவனை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கு, அவனை விட்டு விலக மாட்டேங்குது. உடனே ஒரு ஊழியக்காரர்கிட்ட கொண்டு போய் இவனை பிடிச்சிருக்கிற பிசாசு இவனை விட்டு ஓடும்படியா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். ஒருவேளை அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறதுனால தான் நான் இந்த இதை பதிவிடுகிறேன். அதனால் நான் அனுபவித்த ஒரு நன்மையையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்களும் அந்த நன்மை அடையணுங்கிறதுக்காக. வெறுமனே இந்த காணொளி பதிவிடுறது வந்து ஏதோ பேசணுங்கிறதுக்காக இல்லை, இது பிரயோஜனம் உள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எனக்குள்ளே இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்தை எல்லாம் நான் தான் விட்டுட்டு வந்தேன், அது என்னை விட்டு போகலை. அப்போ பிசாசு நம்மளை இறுக பிடிக்க வரல, நாம தான் பிசாசை இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற தெளிவு தான் எனக்கு கிடைச்சது. மதுபானம் அப்படிங்கிற அந்த பழக்கத்தை நாம தான் இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கிறோமே தவிர அது நம்மளை வந்து பிடிக்கலை. எந்த ஒரு மதுபான கடையும் மதுபானம் விற்கிறவனும் நம்மளை கொண்டாந்து வீட்டில் இருந்தாங்க மதுபானம் குடிங்க, இதை நீங்கள் குடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லலை. நாம தான் மதுபானத்தை தேடி போகிறோம், நாம தான் சிகரெட்டை தேடி போகிறோம், நாம தான் விபச்சாரத்தை தேடி போகிறோம், நாம தான் கையூட்டு வாங்குவதை தேடி போகிறோம். அதாவது தீவினை செய்ய விரைந்தோடும் கால்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் ஒன்று இருக்கு. அபத்தம் பேசும் பொய் நாவு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ நாம தான் பொய் பேசுகிறோமே தவிர பொய் நம்மளை தேடி வரல. நாம் பொய்யை தேடி போகிறோம், நாம் மேட்டிமையை தேடி போகிறோம். மேட்டிமை நம்மளை தேடி வரல, நாம தான் அந்த மேட்டிமையை வரவழைச்சுக்கிறோம். எல்லாமே நாம தான் போய் போய் இறுக பிடிச்சிட்டு இருக்கிறோமே தவிர அவைகள் எதுவும் நம்மை வந்து பிடிப்பது கிடையாது. ஒரு சகோதரன் வந்து ஒரு முறை என்னிடத்துல, பிரதர் எனக்காக நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்க, நான் இந்த மதுபான அப்படிங்கிற அந்த பிசாசுகிட்ட இருந்து நான் விடுதலை வாங்கணும், என்னை எப்படியாவது நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு. அப்போ நாங்கள் அவரை மண்டி போட வச்சு மதுபானத்தில் இருக்கக்கூடிய அந்த அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சொல்லி ஜெபம் பண்ணோம். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழித்து அவரை ஒரு முறை சந்தித்தப்ப அவர் சொன்னார், பிரதர் நான் நல்லா இருக்கிறேன், எனக்கு எந்த பழக்கமும் இல்லை.
அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் விட்டுட்டேன் அந்த பழக்கத்தை அப்படின்னா. ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பார்க்குறேன், மறுபடியும் பயங்கர போதையில் வந்தார். என்ன பிரதர் விட்டுட்டு தான் சொன்னீங்களே அப்படின்னு அவர் சொன்னார். நான் விட்டுட்டேங்க, ஆனால் அந்த பழக்கம் என்னை விட மாட்டேங்குது. அந்த பிசாசுக்கு என் மேலே ரொம்ப விருப்பம், அதனால என்னை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. இவர் விட்டுட்டேன்னு சொன்னப்ப நல்லா இருந்தார், இப்போ அது விடலைன்னு சொல்கிறப்ப இவர் அழிஞ்சு போகிறார். அதனால தான் இந்த வார்த்தையில் இப்படி ஒரு வார இந்த வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை பதிவிட்டிருக்கார் கடவுள். என்னன்னு, விட்டு விடுகிறவன் பாக்கியம். அவைகள் எதுவும் உங்களை தேடி வரல, நீங்க தான் அதை தேடி போயிட்டு இருக்கிறீங்க. அப்போ அதை விட்டுருங்க, அந்த தேடுதலை விட்டுருங்க. எதை தேடணும்? நீங்க தேடி போற விஷயத்தை விட்டுருங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வசனம் நமக்கு போதிக்குது. அப்போ பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும்னா என்ன? நாம் ஒரு வழியாக போகிறோம், நம்ம கண்ணுக்கு முன்னால் ஒரு விபச்சார சம்பந்தமான ஒருத்தர் நிற்கிறாங்க, அவங்களுக்கு எதிர்த்து நில்லுங்க. ஒரு மதுபான கடை இருக்குது, அங்கே அங்கே ஒரு கண்ணுக்கழகான மதுபான பாட்டில்கள் இருக்குதுன்னு வைங்க, அதுக்கு எதிர்த்து நில்லுங்க, அதை சபிச்சுட்டு போங்க. எந்த ஒரு மனிதனும் இதை கொண்டு அழிஞ்சு போகக்கூடாது, நீ வந்து இந்த உலகத்தில் இருக்கவே கூடாதுன்னு சபிச்சுட்டு போங்க. அவைகள் இந்த உலகத்தை கெடுக்கிறவைகள் அப்படின்னு சொல்லி அதை ஆண்டவரோட சமூகத்தில் ஒப்படைச்சி இது இல்லாமலே போகட்டும்னு சொல்லிட்டு போங்க. நமக்குள்ள அந்த பழக்கம் வருமா? புகைப்பழக்கமும் அப்படித்தான், கையூட்டு வாங்குகிற பழக்கமும் அப்படித்தான். இது எனக்கு சேர வேண்டியதல்ல, நான் என்னுடைய கடமையை செய்கிறேன், என்னுடைய வேலையை செய்கிறேன், எனக்கு அதுக்கான சம்பளம் கிடைக்கிது, நான் கையூட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற அந்த கையூட்டுக்கு எதிர்த்து நின்று பாருங்க, நாம் அதை விட்டுட்டோன்னு அர்த்தம். அப்போ நாம தான் அதை தேடி தேடி போகிறோம். மேட்டிமை புகழ்ச்சியை தேடி போகிறோம். நாலு பேர் நம்மளை பார்த்து புகழணும், நாலு பேர் நம்மளை பார்த்து பாராட்டணும், நாம தான் வந்து எல்லாத்துலேயும் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற அந்த மேட்டிமையை நாம் தேடுகிறோம், போய் இருக்க பிடிச்சுக்கிறோம், அதை விடுறதில்லை. நம்ம விட்டுட்டு அது வேற பக்கம் ஓடிரும், ஆனால் நம்ம விடுறதில்லை. அதனால தான் இந்த வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் விட்டுருங்க, விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். இப்போ நம்ம என்ன பாவம் செய்கிறோம் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு நம்முடைய வேலைகளாக புறப்பட்டு போகிறதுல இருந்து மீண்டும் தூங்க வர்ற வரைக்கும் என்னென்ன காரியங்களை செய்கிறோம், என்னென்ன விஷயங்கள் பேசுகிறோம், எந்த மாதிரியான சிந்தனைகள் நமக்குள்ளே இருக்குது, நாம் எதை நாடி போகிறோம், எதை குறித்து பயணிக்கிறோம் அப்படிங்கிறது கர்த்தருக்கு தெரியும்.
தெரியாமல் இல்லை. அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, எல்லாம் நிர்வாணமாக இருக்கிறதுன்னு சொல்லி எபிரேயர் எழுதுறார். எபிரேயருக்கு எழுதுறப்ப பவுல் எழுதுறார், அவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, எல்லாம் நிர்வாணமாய் இருக்கிறது, எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறது அப்படிங்கிறார். அப்போ அவருடைய கண்ணுக்கு மறைஞ்சு நாம் ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது, அவரை ஏமாத்திர முடியாது. ஆனாலும் அவர் எதிர்பார்த்திருக்கிறார், என்னுடைய மகன் ஒரு அவசரத்தில் ஒரு தப்பு பண்ணிட்டான், கோபத்தில் ஒரு தவறான வார்த்தையை பேசிட்டான், ஒரு சின்ன தவறு நாம் பண்ணிடுறோம் நம்மளை அறியாமலேயே. அப்போ இதை ஆண்டவரிடத்துல போய் சொல்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், இவன் இந்த தப்பு பண்ணியிருக்கிறான், இதை குறித்து இவன் வருத்தப்படுறானா இல்லையான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கடவுள் எதிர்பார்ப்பார். அப்போ நம்ம அந்த தவறு உணர்ந்த உடனே ஆண்டவர்கிட்ட போய், கடவுளே நான் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருங்க, இது தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை அறியாமலே நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், கோபத்தில் ஒரு வார்த்தையை சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் நாம் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறப்போ, அறிவிக்கிறப்போ, அவர் பார்த்தியா நம்ம எதிர்பார்த்த அந்த மனிதனுடைய உணருதல் நம்மை தேடி வந்துருச்சு. அவனுடைய உணர்வுகளை இப்போ நம்முடைய சமுதாய நம்முடைய சமூகத்தில் வைக்கிறான். அவன் செய்த பாவத்தை இப்போ அறிக்கை செய்கிறான். அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கணும் அப்படின்னு கடவுள் நினைப்பார். அப் அவருக்கு தெரியும் நாம் செஞ்சது, இருந்தாலும் நம்ம மறைக்கிறோம்னு வச்சுங்களேன், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்காது, வாழ்வடைய மாட்டோம். அந்த வாழ்க்கை, இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை வீணாக போயிடும். எது எடுத்தாலும் சண்டை சச்சரவு பிரச்சனைகளோட தான் இருக்கும். அப்போ சமாதானமான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, அன்பான ஒரு வாழ்க்கை வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அறிக்கை பண்ணணும், வெளியரங்கமாக இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் சாதாரணமாக சமையல் பிரச்சனை எடுத்துக்கங்க. மனைவி என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டுடுறாங்க. இவர் வந்து உப்பு அதிகமாக சாப்பிடக்கூடாது. இவர் அப்படியே பார்க்குறாரு மனைவியை, ஏன் என்னாச்சு? உப்பு அதிகமாக இருக்கும். அப்படியா? ஏன் ஒரு நாள் உப்பு அதிகமாக தின்னா என்ன செத்தா போயிடுவீங்க? ஒரு நாள் உப்பு அதிகமாக தின்னுறீங்க, என்ன ஆயிரப்போகுது? பரவாயில்ல சாப்பிடுங்க. இவருக்கு சாப்பிட்றதுக்கே மனசு இருக்காது, சாப்பாட்டை வச்சுட்டு எந்திரிச்சு போயிடுவார். அதே மனைவி தெரியாமல் போட்டேங்க, ஏதோ ஒரு ஞாபகத்தில் கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க, இல்லாட்டி கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன், வேறு வேறு ஒரு சமையல் செஞ்சு தரட்டுமா, வேற குழம்பு வச்சு தரட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சொல்கிறாங்கன்னு வைங்க. அப்போ அந்த கணவன் சொல்லுவார், அட கொடு, இந்த ஒரு நாள் சாப்பிட்றதுனால நான் என்ன ஆயிர போகிறேன், நீ தெரியாமல் செஞ்சிட்ட கொடுன்னு சொல்லி அவள் மீது இரக்கம் காட்டுகிறவனாக இருப்பான். இது நடக்குதா இல்லையா? குடும்பத்தில் இது நடக்குதா இல்லையா? இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவு. அந்த தப்பை பண்ணிட்டு அதை மறைக்கக்கூடாது. அது பண்ண தப்பை சரி என்று வாதாடவும் கூடாது. நாம் செய்திருக்கிற தவறை, பாவத்தை அவரிடத்தில் அறிக்கை பண்ணணும். தெரியாமல் செஞ்சிட்டேன், இனிமே நான் அதை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரோட சமூகத்தில் நாம் சொல்கிறப்ப அவர் நம் மீது அதிகப்படியான அன்பு செலுத்துகிறவர்களாக இருப்பார். நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பார். அப்புறம் அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன், விட்டுருங்க, மதுபான பழக்கமா விட்டாச்சு, நான் இனி அதை தொடமாட்டேன். விபச்சார பாவமா நான் இனி அதை தொடமாட்டேன், எதையுமே தொடமாட்டேன், நான் விட்டுட்டேன், அது என்ன தேடி வந்தாலும் நான் அதுக்கு எதிர்த்து நிற்பேன் அப்படிங்கிற அந்த வைராக்கியத்தோட கூட விட்டுருங்க. விட்டு பாருங்க, கர்த்தரோட சமூகத்தில் இரக்கம் கிடைக்கும். நீங்கள் வெத்தலை பாக்கு புகலை இதெல்லாம் போடுறவங்களை பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா வாய் சிவக்க அதெல்லாம் போடுவாங்க. போட்டு அதை நல்லா மென்று முழுங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பழக்கம். அப்புறம் எல்லாம் முழுங்கிட்டு அந்த சக்கை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை கீழே துப்பிடுவாங்க. தெரியாமல் கூட அதை முதிச்சிட மாட்டாங்க. அதை தள்ளி அவங்க துப்புன இடத்த விட்டு தாண்டி ஓரமாக போவாங்க. ஏன் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு அருவருப்பாக இருக்கும். இவர்களுடைய வாய்க்குள்ளே இருந்தது தான், அதையெல்லாம் மென்று முழுங்கினது தான். ஆனால் வெளியே துப்பி தனக்கும் அதற்கும் ஒரு இடைவெளி வந்ததற்கு பிறகு அது அருவருப்பாக தெரிகிறது. காலில் முதிக்க கூட தகுதி இல்லாதது. எப்படிங்க? வாய்க்குள்ள இருந்தது, வாயில் மென்னது, கீழே வந்த உடனே காலில் முதிக்க கூட தகுதி இல்லை அதுக்கு. அது தகுதியற்றதாக இருக்குது, அது அருவருப்பானதாக இருக்குது. அதே மாதிரி தான் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாவமும், ஒவ்வொரு அக்கிரமமும், ஒவ்வொரு மீறுதலும் அது நம்முடைய இருதயத்துக்குள்ள இருக்கு, நம்முடைய சிந்தனைக்குள்ள இருக்கு, நம்முடைய செயல்களுக்குள்ள இருக்கு. கொஞ்சம் அதை விட்டுருங்க. அதை விட்டுட்டு கொஞ்சம் விலகி நின்று பாருங்க. அந்த பாவம் நம்முடைய பாதரட்சைகளால் மிதிபடுவதற்கு கூட தகுதி இல்லாதது. நம்முடைய பாதரட்சையினால மிதிபடுவதற்கு கூட தகுதி இல்லாதது அது.
அப்படிப்பட்டது அது. அப்போ அதை விட்டுறணும். விட்டுட்டு வித்தியாசத்தை பார்க்கணும். சிகரெட்டு குடிக்கிறவன் சிகரெட்டை விட்டுட்டான்னு வச்சுங்க, கொஞ்ச நாள் கழித்து வேற யாராவது ஒருத்தர் சிகரெட்டு குடிச்சு இவங்க மேலே புகையை ஊதுனாங்கன்னா உடனே இவருக்கு கோபம் வரும். ஏங்க தள்ளி போய் என்னங்க இப்படி வந்து முகத்தில் ஊதுறீங்க, நீங்களும் ஒரு நாள் குடிச்சிட்டு தானே இருந்தீங்க. ஆமாம் குடிச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ எனக்கு இது தெரியல, நான் இதை விட்டதுக்கப்புறம் தான் அந்த புகையினால் எவ்வளவு பாதிப்பு வருதுங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். சொல்கிறத நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா இல்லையா? அன்பானவர்களே, விட்டு விடுங்கள். அது எது நம்மளை பிடிக்கலை, பிசாசானவன் நம்மளை தேடி வந்து பிடிக்கல, நாம தான் என்ன பண்ணுறோம், சிற்றின்பத்திற்காக சுகத்துக்காக பிசாசை தேடி போகிறோம். ஏன்னா அவன் முன்னாலேயே இருக்கிறான். சரீரப்பிரகாரமான எல்லா இச்சைகளையும் எல்லா சந்தோஷத்தையும் எல்லா இன்பங்களையும் வச்சுட்டு பக்கத்திலேயே இருக்கிறான். நம்முடைய தேவன் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறார். அவரை போய் நாம் பார்க்கணும் அப்படின்னா நிறையா விஷயங்களை இழந்துட்டு நிறையா விஷயங்களை நாம் விட்டுட்டு அவரை கொஞ்சம் கடந்து போய் பார்க்கணும். ஆனால் இவன் அப்படி இல்லை, பக்கத்திலே இருக்கிறான், நமக்கு சந்தோஷமாக காட்டிக்கிட்டே இருக்கிறான். எப்படி ஏவாளுக்கு அந்த பழத்தை அழகாக காட்டினானோ அதுபோல பாவங்களை நாம் செய்வதற்கு அழகாக காட்டிட்டு இருக்கிறான். நீங்கள் அதை பார்த்துட்டு அமைதியாகவே இருந்து பாருங்கள், அது அங்கேயே தான் இருக்கும், நம்ம இடத்துக்கு வராது. உங்கள் பார்வையை எவ்வளோ தூரத்தில் அது இருக்குதோ அந்த தூரத்தை, அந்த டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிகிட்டே இருங்க, அது அங்கேயே தான் இருக்கும், நம்ம ஒன்றும் பண்ணாது. ஆனால் அதை நாம் நெருங்க ஆரம்பிக்கிறப்போ, அதை நாம் பிடிக்க ஆரம்பிக்கிறப்போ நம்முடைய வாழ்க்கையே கெட்டு போயிடும். அன்பானவர்களே, அற்புதமான இந்த வார்த்தை, விட்டு விடுங்கள். நம்ம எப்படி விடுறது? இங்கே கடவுளை தேட ஆரம்பிக்கிறோம்னு வச்சுங்களேன், இதை தேட மாட்டோம். வேதத்தை தேடுகிற போது இங்கே அசுத்தத்தை தேட மாட்டோம். பரிசுத்தத்தை தேடுகிற போது இங்கே அசுத்தத்தை தேட மாட்டோம். ஜீவனை தேடுகிற போது இங்கே பாவத்தின் மேல நமக்கு சிந்தனை வராது. அப்படி நம்முடைய தேடுதல் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இம்மானுவேலர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது போல ஜீவனையும் ஆத்மாவையும் பரிசுத்தத்தையும் அதைத்தான் தேடணும். ஏன்னா அற்புதமாக ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்கள் பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், அசுத்தத்திற்கல்ல, பாவத்திற்கல்ல, அக்கிரமத்துக்கல்ல, நீங்கள் பரிசுத்தத்திற்கென்று அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நித்திய ஜீவனுக்கென்று நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா விட்டு விடணும், எல்லாத்தையும் விட்டுறணும். நான் இனி அதை தொட மாட்டேன், நான் அதை பிடிக்க மாட்டேன், என்னுடைய நான் எதை இறுக பிடித்து கொண்டிருந்தனோ அதை இன்றைக்கு விட்டு விட்டேன். எல்லாத்தையும் விட்டு பாருங்க.
நம்முடைய வாழ்க்கை மலரும், வாழ்வு அடைவோம். கர்த்தருடைய இரக்கம் நமக்கு கிடைக்கும். எப்படிப்பட்டதில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதில் நீங்கள் விரக்தி அடைந்தவர்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டதில் நீங்கள் நோயுற்றவர்களாக இருந்திருந்தாலும் சரி, விட்டு விடுங்கள். எதனால் நோய் வந்தது, எதனால் விரக்தி அடைந்தோம், எதனால் நாம் நஷ்டப்பட்டிருக்கிறோம், எதனால் சமாதானத்தை இழந்திருக்கிறோம், எதை இறுக பிடித்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்க, பட்டியலிட்டு பாருங்க, அதை விட்டு விடுங்க. கர்த்தரோட சமூகத்தில் இரக்கம் கிடைக்கும். அப்படி விடலைன்னா அவருடைய கோபத்துக்கு ஆளாவீங்க. வரக்கூடிய வியாதியை அனுபவிச்சு தான் தீரணும், வரக்கூடிய நஷ்டத்தை அனுபவிச்சு தான் தீரணும், வரக்கூடிய எல்லா துன்பங்களையும் அனுபவிச்சு தான் தீரணும். ஏன்னா பிடிவாதம், நான் விட மாட்டேன்னு நம்ம பிடிச்சிக்கிட்டு இருந்தா அதை தான் அனுபவிக்கணும். ஆனால் இங்கே வேதம் சொல்றாரு என்னன்னு, விட்டு விடுங்கள் இரக்கம் பெறுவீர்கள். விட்டு பாருங்க, ஆண்டவரே நான் எல்லாத்தையும் விட்டுட்டேன், இனிமே நான் அதை பிடிக்க மாட்டேன், இனிமே நான் அதை தொட மாட்டேன், இனிமே நான் அதை தேடி போக மாட்டேன்னு சொல்லி ஆண்டவரோட சமூகத்தில் விட்டுருங்க. நம் மீது இரக்கம் காட்டுவார், நமக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுப்பார், நமக்கு ஒரு புதிய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவார். விட்டுறீங்களா? எதையாவது இறுக்கமாக பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, இப்போ விட்டுருங்க. இப்போ இந்த நொடி விட்டுருங்க. அடுத்த நொடியிலிருந்து கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மீது வரும். எதை இறுக்கமாக பிடிச்சிட்டு இருந்தீங்கனாலும் சரி, உங்கள் கொஞ்ச நேரம் ஆண்டவரோட சமூகத்தில் அமைதியாக உட்கார்ந்து எதையெல்லாம் நீங்கள் இறுக பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்றதை யோசனை பண்ணுங்க. அப்படியே எதுவெல்லாம் நம்முடைய சிந்தனைக்கு வந்ததோ அதையெல்லாம் கர்த்தரோட சமூகத்தில் சொல்லி, இன்னையோட விட்டுட்டேன், இன்னையோட விட்டுட்டேன், இப்போ விட்டுட்டேன், இதோ உங்கள் கண் முன்னாலே விட்டுட்டேன், இனிமே தொடமாட்டேன் அப்படின்னு விட்டு விடுங்கள், இரக்கம் பெறுவீர்கள். கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு விடுகிறோம். பிசாசு எங்களை பிடித்திருக்கிறான் என்கிற அந்த எண்ணத்தை விட்டுவிட்டு நாங்கள் தான் பொல்லாத பழக்க வழக்கத்தை இறுக பிடித்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் பிசாசை இறுக பிடித்து கொண்டிருக்கிறோம், அவனல்ல நாங்களே அவனை தேடி போய் பிடித்திருக்கிறோம் என்பதை நாங்கள் உணர்ந்து இன்றோடு நாங்கள் அவனை விட்டு விடுகிறோம். அவனை எங்களை விட்டு விரட்டி விடுகிறோம். எங்கள் அருகிலே வராதபடிக்கு எங்கள் கைகளை வெறுமையாக்கி நாங்கள் அவனை விட்டு விடுகிறோம். நீர் எங்கள் மீது இரக்கம் பாராட்டும். நீர் எங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தாரும். நீர் எங்களுக்கு ஒரு புதிய சமாதானத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.